வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் இறைச்சிக்கு இணையான புரத சத்துக்கள் இருக்கும் சைவ காய்கறி உணவுகள். குளிர்காலத்தில் அடிக்கடி உடலுக்கு ஏதேனும் குறைபாடுகள் வந்து கொண்டே இருக்கும். பெரும்பாலும் காய்ச்சல், சளி, இருமல், வறட்டு இருமல் போன்றவை ஏற்படும். குளிர்காலம் என்றாலே இவ்வாறு ஏற்படும். எனினும் கூட அடிக்கடி இப்படி குறைபாடுகள் வர காரணமாக இருப்பது நமது உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலம்தான். நமது உடலுக்கு அனைத்து ஊட்டச்சத்துக்களும் தேவை. அதில் முக்கியமானது புரதச்சத்து. இதுதான் நமது உடலில் வலு அதிகரிக்க உதவுகிறது. இறைச்சி உணவில் புரதம் இருப்பது உண்மைதான். ஆனால் தினமும் இறைச்சி உண்டால் உடலில் செரிமானத்திலிருந்து சிறுநீரக கோளாறு வரை ஏற்படும் அபாயம் இருக்கிறது. எனவே இறைச்சிக்கு இணையான புரத சத்துக்கள் இருக்கும் சைவ காய்கறி உணவுகளை உண்பது இதற்கான சரியான தீர்வாக இருக்கும். பீன்ஸ். பீன்ஸை வேக வைத்து உப்பு மிளகு சேர்த்து சூப் போன்று சமைத்து சாப்பிடலாம். இது குளிர்காலத்திற்கு சிறந்த உணவாக இருக்கும். இதன் மூலம் அதிக புரதச்சத்து கிடைக்கும். பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி மிகவும் விலை மலிவான காய்கறி ஆகும். தினமும் அங்காடி தெருவில் புதிய சுத்தமான பச்சை பட்டாணி கிடைக்கும். இதை சாம்பார், குழம்பு, பொரியல் என எப்படி வேண்டுமானாலும் சமைத்து சாப்பிடலாம். பன்னீர். பன்னீரை நீங்கள் விரும்பும் உணவில் சேர்த்து சமைத்து சாப்பிடலாம். இதிலும் புரதச்சத்து நிறைந்துள்ளது. இது உணவில் ருசியை சேர்ப்பது மட்டுமன்றி உடலின் ஆரோக்கியத்தையும் அளிக்கிறது. பயிறு உணவுகள்.
TV.com.
வருடம் முழுக்க கடைகளில் கிடைக்கும் உணவுப் பொருள் பயிறு வகைகள். இதை நீரில் ஊற வைத்து பிறகு சமைத்து சாப்பிடுவதால் உடல் வலிமையாகும். இதை சமைத்த நீரை பருகுவது கூட உடலுக்கு நல்லதுதான். கெட்டி தயிர். இரட்டிப்பு மடங்கு புரதச்சத்து உள்ள உணவுப் பொருட்கள் கெட்டி தயிர். காய்கறிகளுடன் கெட்டி தயிரை சேர்த்து சாப்பிடுவதும் கூட உடலுக்கு நல்லதுதான். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.